வணக்கம் நேகே, நான் உங்கள் Sathya Sai Lakshmi. நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறது ஹாப்பி பிரெயின் கெமிக்கல்ஸ். ஒரு பர்சனோட வெல்பீயிங்க்கு வந்துட்டு நம்ம பாடியில் செக்ரேட் ஆகக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்னாலையும் ஹாப்பியாக வந்துட்டு நம்ம பிரெயின் நம்ம வச்சுக்க முடியும். அந்த ஹாப்பி பிரெயின் கெமிக்கல்ஸ்ன்றது என்ன? Dopamine, serotonin, endorphins, oxytocin and GABA. காபான்னா வந்துட்டு காமா அமைனோ பியூட்டரிக் ஆசிட். ஒரு ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் அதோட யூசஸ்ன்றது நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணுறோம். டோபமைன்ன்றது ரிவார்ட் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லுவாங்க. That means நீங்கள் ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனில் வந்துட்டு அவார்ட் ரிசீவ் பண்ணுறீங்க, ஸ்டேஜ் மேலே ஏறி அந்த அவார்ட் ரிசீவ் பண்ணும்போது உங்கள் பிரெயினில் செக்ரேட் ஆகக்கூடிய அந்த ஹார்மோன் தான் வந்துட்டு டோபமைன். இந்த டோபமைன் வந்து நல்லா இருந்துச்சுன்னா you can able to socialise with everyone. எல்லாரும் கூட நீங்கள் மிங்கிள் ஆக முடியும், ஹாப்பியாக இருக்க முடியும், உங்களோட கோல்ஸ் வந்துட்டு நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். செரட்டோனின்ன்றது ஃபீல் குட் ஹார்மோன்னு சொல்லுவாங்க, இல்லை ஃபீல் குட் டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லுவாங்க. இந்த செரட்டோனின் வந்துட்டு பேலன்ஸில் செக்ரேட் ஆகிட்டு இருக்கேன்னா வந்துட்டு நம்ம மூட் நல்லாயிருக்கும், ஸ்லீப் நல்லாயிருக்கும், நம்மளோட டைஜஷன் நல்லாயிருக்கும். அது இம்பேலன்ஸ் ஆகும்போது டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு வரும். அடுத்ததாக வந்துட்டு என்டார்ஃபின்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பெயின் கில்லர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நேச்சுரல் பெயின் கில்லர் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போது ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக இருப்பாங்க. கொஞ்சம் பேர் வந்துட்டு ஒரு ஸ்மால் பெயினே வந்துட்டு தாங்கிக்க முடியாமல் இருப்பாங்க. கொஞ்சம் பேர் ரொம்ப ஹெவியான பெயினும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அந்த மாதிரி வந்துட்டு தாங்கிப்பாங்க. That means அவங்க பாடியில் இருக்கக்கூடிய அந்த என்டார்ஃபின்ஸ் வச்சு தான் வந்துட்டு அந்த பெயின் டாலரேட்டிங் கெப்பாசிட்டின்றது இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடோசின். இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் மெயினாக டச் மூலிமா, that means mother and child relationship, அந்த பாண்டிங் ஹார்மோன் என்று கூட இது நம்ம சொல்லலாம். அந்த ஹக்கிங், கிஸ்ஸிங், கர்லிங் அந்த மாதிரி ஒரு இது இருக்கும்போது மெயின் அந்த டச் மூலிமா வந்துட்டு நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் மூலிமா மைண்ட் ஃபுல்லாக ரிலாக்ஸ்ட் ஆகும். இது மூலியமாகவும் வந்துட்டு ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. மெயினாக வந்துட்டு அந்த மதர் குழந்தைக்கு வந்துட்டு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது ரிலீஸ் ஆகக்கூடியது தான் வந்துட்டு ஆக்சிடோசின் ஹார்மோன். இது நல்லா இருந்துச்சுன்னா வந்துட்டு எல்லாரும் கூட ஈஸியாக வந்து பழகுவாங்க, ஹாப்பியாக வந்துட்டு இருப்பாங்க. இந்த ஹார்மோன் வந்துட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா வந்துட்டு சின்ன சின்ன விஷயத்தை கூட வந்துட்டு இரிட்டேட் ஆகிட்டு இருப்பாங்க. அடுத்தாக வந்துட்டு காபா, காமா அமைனோ பியூட்டரிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன் வந்துட்டு மெயினாக ஸ்ட்ரெஸ் ரெடியூசிங் ஹார்மோன்னு சொல்லலாங்க. ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாரும் வந்துட்டு இந்த ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா வந்துட்டு இந்த ஹார்மோன் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த காபாவும் வந்துட்டு பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த 5 பிரெயின் கெமிக்கல்ஸ் வந்துட்டு பேலன்ஸ்டாக வச்சிட்டிங்கன்னா வந்துட்டு நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இது எப்படி இந்த பிரெயின் கெமிக்கல்ஸ் வந்துட்டு நம்ம ஹேக் பண்ண முடியுமன்றது அடுத்த எபிசோடில் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். நன்றி, வணக்கம்.